Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு கார குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். வெண்டைக்காய் வேர்க்கடலை வச்சு செய்யக்கூடியது ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குழம்புக்கு பார்த்தீங்கன்னா வெறும் வத்தல் வடகத்தோடு வச்சு சாப்பிட்டாலே ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ வாங்க இந்த குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இன்னைக்கு செய்ய போகிற குழம்புக்குன்னு பார்த்தீங்கன்னா வேர்க்கடலையை சேர்த்து தான் செய்ய போகிறேன். வெண்டைக்காய் குழம்புல ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை வந்து வேர்க்கடலை, காஞ்ச வேர்க்கடலையை ஒரு 6லேருந்து 7 மணி நேரம் ஊற வச்சுடுங்க. ஊறினதுக்கப்புறமா குக்கரில் தண்ணி விட்டு நல்லா ஒரு 5 விசில் வச்சிங்கன்னா நல்லா இந்த அளவுக்கு மெத்துன்னு வெந்து வந்திருக்கும். காஞ்சது அப்படின்னா ஊற வைக்கணும். பச்சைக்கடலை அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு விசில் மட்டும் வேக வச்சுக்கோங்க. இன்றைக்கி செய்ய போகிற குழம்புக்கு அரை கப்பு எடுத்து வேர்க்கடலை எடுத்துருக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் கொண்டக்கடலை கூட சேர்த்து செய்யலாம், நல்லாயிருக்கும். இப்போ அடுத்ததாக வெண்டைக்காயை வதக்கிக்கலாம். அதுக்காக ஒரு பேனில் 1.5 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். இன்றைக்கி செய்ய போகிற குழம்புக்கு கிட்டத்தட்ட ஒரு 200 கிராம் அளவுக்கு வெண்டைக்காயை வாங்கி இந்த அளவுக்கு நறுக்கி வச்சுருக்கிறேன். நறுக்கின வெண்டைக்காயில் ஈரம்லாம் இருக்கக்கூடாதுங்க. ஈரமாக இருந்துச்சுன்னா ரொம்ப வழுவழுன்னு ஆகிடும். தொடச்சிட்டு நறுக்கிக்கோங்க, அப்போ உங்களுக்கு அந்த வழுவழுப்பு இருக்காது. இப்போ இதை வந்து ஒரு முக்கால் வாசி வேகிற அளவுக்கு மிதமான தீயிலேயே வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், காய் வந்து நல்ல நிறம் மாதிரி சுருங்கி வந்திருக்குது. அங்கங்கே சிவப்பு நிறமாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு வெந்தா போதும். இப்போ அடுத்ததாக இந்த குழம்புக்கு தேவையான தக்காளி கரைசலை வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ அதுக்காக ஒரு பவுலில் 2 தக்காளி எடுத்துருக்குறேங்க. அதுலேயே தேவையான அளவு உப்பு, 2 டீஸ்பூன் கல் உப்பு சேர்த்துருக்கிறேன். டேபிள் சால்ட்னா 1 டீஸ்பூன் மட்டும் போதும். இப்போ இதை கையாலே நல்லா இந்த மாதிரி மசிச்சு விடுங்க. மிக்சியில் பேஸ்ட் மாதிரி அரைச்சிடாதீங்க. இப்போ இந்த அளவுக்கு மசிச்சா போதும். அடுத்ததாக இதில் வந்து நம்ம மசாலா பொடியெல்லாம் சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். முதல்ல சேர்க்க போகிறது 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி. அடுத்ததாக தனி மிளகாய்த்தூள். இதில் மிளகுத்தூளும் சேர்க்க போகிறேன். ஸோ காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. எந்த டேபிள் ஸ்பூனில் மிளகாய்த்தூள் எடுத்தீங்களோ அதே டேபிள் ஸ்பூனில் 2 டேபிள் ஸ்பூன் தனியாக அரைச்ச மல்லிப்பொடி சேர்த்துக்கோங்க. கூடவே 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகப்பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக இதில் புளித்தண்ணி சேர்த்துக்கலாங்க. இன்றைக்கி செய்ய போகிற குழம்புக்கு நல்ல ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளியை எடுத்து கரைச்சி வச்சுருக்கிறேன். நல்லா ஒரு 2-3 தடவை கரைச்ச தண்ணியோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இப்போ ஒரு 1.5 கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேன்.
புளியோட புளிப்புக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் தக்காளி அதிகமாக போட்டிருக்கிறேன், ஆனால் புளி கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துருக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கன்சிஸ்டன்சியில் வந்திருக்கு. இந்த குழம்புக்குன்னு பார்த்திங்கன்னா இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்க்க போகிறேன். இந்த மாதிரி சாம்பார் பொடி போட்டு இந்த குழம்பு செய்கிறப்ப நல்லாயிருக்கும். மற்ற மசாலா பொடி மட்டும் போட்டாலும் நல்லாயிருக்கும். இது போடுறப்ப உங்களுக்கு நல்ல குழம்பு வந்து கன்சிஸ்டன்சி குழ குழப்பாக கிடைக்கும். அவ்வளோதான். சாம்பார் பொடி இல்லைன்னா குழம்பு பொடி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். எதுவுமே இல்லைன்னா நீங்கள் தாராளமாக இதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ இதுலேயே திரும்ப ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். மொத்தமாக ஒரு 2.5லேருந்து 3 கப்பு மட்டும்தாங்க தண்ணி சேர்க்கணும், அதிகமாக சேர்த்துறாதீங்க. இப்போ வந்து நம்ம குழம்ப தாளித்து ஒன்று சேர்த்து வச்சிடலாம். அதுக்காக ஒரு சட்டியில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. காரக்குழம்பு அப்படின்னாலே நல்லெண்ணெய் நல்லாயிருக்கும், கொஞ்சம் தாராளமாக விட்டால் தான் நல்லாயிருக்கும். நான் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்குறேங்க. இப்போ இந்த குழம்பு தாளிக்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா தாளிப்பு வடகம், சில பேர் இதை வெங்காய வடகம், சில பேர் இதை வந்து கறி வடகம் கூட சொல்லுவாங்க. அந்த போட்டு நல்லா தாளிக்கிறப்ப நல்ல மணமாக இருக்குங்க. அது இல்லாத பட்சத்தில் ஒரு 1/4 டீஸ்பூன் வெந்தயம், 1/4 டீஸ்பூன் சீரகம், 1/2 டீஸ்பூன் கடுகு போட்டு பொரிய விடுங்க. இப்போ இந்த தாளிப்பு வடகம் பார்த்திங்கன்னா நல்லா செவந்து வந்திருக்கு. இப்போ இந்த சமயத்தில் பொடியாக நறுக்கின கருவேப்பிலை இலைகளையும் போட்டு பொரிய விடுங்க. இப்போ இதில் வந்து சின்ன வெங்காயம் தாங்க சேர்த்துக்கணும். 10லேருந்து 15 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இல்லாத பட்சத்தில் பெரிய வெங்காயம் பாதி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 10 பல்லு பூண்டை நறுக்கி சேர்த்துருக்கிறேன். இப்போ இது எல்லாமே நல்லா வேகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் லைட்டாக பொன்னிறமாகிற அளவுக்கு வதக்கியிருக்கிறேன். இந்த சமயத்தில் இதில் வதக்கி வச்சுருந்த வெண்டைக்காயை சேர்த்துக்கலாம். இப்போ அதையும் சேர்த்து கொஞ்ச நேரம் நல்லா பரட்டி விடுங்க. இப்போ இந்த அளவுக்கு பரட்டிட்டு இருக்கப்பே இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, காஷ்மீரி மிளகாய் தூளாக இருந்தால் 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தனி மிளகாய் தூளாக இருந்தால் ஒரு 1/4 டீஸ்பூன் மட்டும் போட்டு நல்லா இந்த எண்ணெயில் வதக்குறப்ப அந்த குழம்பு நிறம் எண்ணெய் பிரிஞ்சு வரப்போ தக தகன்னு இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி கிடைக்கும். நல்லா இதெல்லாம் போட்டு இந்த அளவுக்கு ஒரு 5 நிமிஷம் வதக்குனதுக்கு அப்புறமா வேக வச்சிருந்த வேர்கடலையை அந்த தண்ணியோடையே சேர்த்துக்கோங்க. வேர்கடலை கொஞ்சமாக உப்பு போட்டு நான் வேக வச்சுருக்கிறேன். ஸோ உப்பு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ அதையெல்லாம் சேர்த்துட்டு 2-3 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 நிமிஷமே கொதிச்சிருச்சு. இந்த அளவுக்கு கொதிச்சு வந்ததுக்கு அப்புறமா நம்ம ஏற்கனவே கரைச்சி எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா அந்த தக்காளி மசாலா சாமான்கள், அது எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாம் நல்லா கலந்ததுக்கு அப்புறமா குழம்பு கன்சிஸ்டன்சி பார்த்தீங்களா இந்த அளவுக்கு தாங்க இருக்கணும். இன்னைக்கு நான் செய்ய போகிற குழம்பு ஒரு 6லேருந்து 8 பேர் நீங்கள் தாராளமாக சாப்பிடலாம். இப்போ இது கொதிக்கிட்டும் நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இந்த குழம்பு வந்து நல்ல சுவை நல்லா பேலன்ஸ் பண்ணி அதிகப்படுத்துறதுக்காக ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. இதனால இனிக்காது. கூடவே ஒரு 1/2 கப் அளவுக்கு கெட்டியான தேங்காய் பால் சேர்த்துக்கிறேன். தேங்காய் பால் முழுக்க முழுக்க ஆப்ஷனல் தான். இது வேணான்னா நீங்கள் தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. அது ஊற்றாமல் செஞ்சாலும் குழம்பு நல்லாயிருக்கும். இது எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து மீடியம் ஃப்ளேமில் எண்ணெய் பிரிய குழம்பு நல்லா கெட்டியாகிற அளவுக்கு கொதிக்க விடுங்க.
இப்போ குழம்பு பார்த்திங்கன்னா ஒரு 15லேருந்து 20 நிமிஷமாக மீடியம் ஃப்ளேமில் கொதிக்க வச்சுருந்தேன். நல்லா சுண்டி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பார்த்தீங்களா. இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இதில் நம்ம மிளகு பொடி சேர்க்க போகிறோம். மிளகு பொடி கடைசியாக தான் சேர்க்கணும், முன்னாடியே சேர்த்துட்டிங்கன்னா கசந்து போயிடும். உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. கூடவே 1 டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். கடைசியாக அந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக நல்லெண்ணெய் ஊற்றுறப்ப குழம்போட சுவை ரொம்பவே நல்லா இருக்குங்க. இது எல்லாம் சேர்த்து நல்லா கலந்துட்டு கொதிக்க வைக்கக்கூடாது, அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ இதில் கடைசியாக பொடியாக நறுக்கினா கொத்தமல்லி கருவேப்பிலை இலைகள் சேர்த்து கலந்து விட்டுருங்க. சூப்பரான வெண்டைக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. குழம்பு கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு தாங்க இருக்கணும். கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி அளவுகளோட இந்த குழம்பு நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.